இப்போ நம்ம எங்கே நிற்கோம்னா ஒரு 8 ரூம் வச்ச வீடு மொத்தம் 35 லட்ச ரூபாய்க்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் எப்படின்னா 3.5 சென்ட் லேண்டில் பொட்டல்புதூர் திருமலையபுரம்னா தெரியாத ஆள் கிடையாது. வாங்க வீட்டை பார்ப்போம். மொத்தம் எப்படின்னா 3 வாசல் இருக்குது. இந்த சைடு போனாலும் அப்படின்னா ஒரு பழைய வீடு தான். மேலே சென்டிங் அடித்து இப்போ தான் புதுசாக அடித்தது தான். அதனால் வீட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சுன்னா எடுங்க. இந்த சைடும் அந்த சைடும் ரோடு இருக்குங்க. வாங்க காமிச்சிருவேன். ரெண்டு சைடும் வந்துக்கலாம். மேலே பாருங்கள், நல்லா பெரிய வீடு தான். மெயினான லொக்கேஷனில் இருக்குது. மெயினான லொக்கேஷன் ஹைவேலேருந்து வெறும் 50 மீட்ரு வந்தாலே போதும். ஹைவேலேருந்து நம்ம திருநெல்வேலி டு தென்காசி ஹைவே பொட்டல்புதூர் ஹைவேலேருந்து வெறும் 50 மீட்ரு. இந்த சைடும் டோரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்துருக்கு, அந்த சைடு பார்த்தா தெற்க பார்த்துருக்கு. ஜம்ப்பு இது எல்லாமே இருக்குங்க. போர் வசதி. இந்த சைடு ஒரு வாசல் இருக்குது, 3 வாசல் இருக்குது. ஜம்ப் இருக்குது, போர் இருக்குது, நல்ல தண்ணி, இபி கனெக்ஷன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. 8 ரூம் கிட்டத்தட்ட இருக்குது. பெரிய வீடு.
வீடு பாருங்க, நல்லா சூப்பராக தெற்க பார்த்தும் இருக்குது, வடக்க பார்த்தும் இருக்குது. அந்த மாரி கட்டை குத்துன வீடுனாலே தெரியும் எப்படி இருக்குன்னு. நல்லா கூலிங் வேஸ் பார்த்தா பிரச்சனை இல்லை. பில்டிங்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலேயும் இப்போ தாங்க சென்டிங் அடித்த ரூம் 2 ரூம் இருக்குங்க. வீட்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க. நல்ல வீடுங்க, தரமான வீடு. ரூமு பாருங்கள், அடுக்கடுக்காக வீடு, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா தரமான வீடு. ரேட்டு வாங்க, உட்காந்து பேசுவோம். நேரடியாக ஓனர் உட்காந்து பேசுவோம், கம்மி பண்ணி பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குடோன், ஸ்டோர் ரூம் குடோன் மாதிரி இருக்குது ஒன்று. அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க பொருட்கள் நிறையா வச்சுக்கலாம் ப்ரைவேட்டாக, வெளியே தெரியவே செய்யுது. ஒரு பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. நல்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. தண்ணி, போரு, தண்ணி வசதி, எந்த ஒரு கரிச்சலும் இல்லாத ஏரியாங்க. மெயினான லொக்கேஷனில் இருக்குது பொட்டல்புதூரில். வந்து பாருங்கள். வீடு 3.5 சென்ட்டுக்கு மேலே இருக்குது இடம். ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். மேலே போய் பார்ப்போம். மேலேயும் பார்த்தீங்கன்னா சென்டிங் அடித்த ரூமு 2 ரூமு. ஆனால் பில்டிங் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. Building strong. நீங்கள் யாரும் இன்ஜினியர் யாருனாலும் கூப்பிட்டு வந்து செக் பண்ணினாலும் பாருங்கள், அவ்வளோ தரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் அடிச்சிருக்காங்க. ரெண்டு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும் பில்டிங். மேலே எழுப்பி நல்லா பீம் போட்டு ஜம்முன்னு கட்டிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. யாரும் எடுத்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும். கீழே கொஞ்சம் கிரானைட்டு இந்த மாதிரிலாம் போட்டு இந்த வீட்டை கொஞ்சம் பண்ணிங்கன்னா சூப்பராக இருங்க. அவ்வளோதான். நல்லா அரச மரம் எல்லாமே நல்லா கூலிங்காக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லா வசதியும் இருக்குங்க.
வீடு என்னங்க நல்லா ஆலமரத்து காற்று, சுத்தமான காற்று. நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்க. பழைய காலத்து வீடு அருமையாக இருக்குது. நல்லா குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 50 வருஷம்னாலும் தாங்கும். அந்த மாதிரி குவாலிட்டி இருக்குது. வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இன்ஜினியரிங் கூப்பிட்டு வந்து பிடிச்சா மட்டும் எடுக்குங்க. ரேட்டு நேரடியாக ஓனர் தான். யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்க முன்னே உட்கார வச்சு நல்லா ரேட்டுக்கு முடிச்சு விட்ருந்தேன். நீங்கள் வந்தால் மட்டும் போதும். பொட்டல்புதூர்.